தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாய்க்காலில் நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை கூடல் நகர் அலங்காநல்லூர் சாலையில் இந்த கால்வாய் உள்ளது. தினமணி நகர் கால்வாய், தினமணி நகர் கண்மாய் நிரம்பி கண்மாய் நீர் மறுகால் பாயும் பொழுது இந்த கால்வாய் வழியாக நீர் பாயும். இந்த கால்வாயில் போகும் தண்ணீர் வயலுக்கு பாசன வசதிக்காக பயன்படும். தற்பொழுது வயல்கள் எல்லாம் வீட்டடி மனைகளாக மாற்றப்பட்டுள்ளன. தற்பொழுது இந்த கால்வாய் சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கால்வாயில் நானே இறங்கி குளித்திருக்கிறேன். தற்பொழுது இந்த கால்வாய் சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. மழைநீர் மறுகால் பாயும் பொழுது இந்த மழைநீர் பாயும், மற்ற நேரங்களில் சாக்கடை போகும். ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. ஒரு கால்வாய், பாசன கால்வாய் தற்பொழுது சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ 30% பாசன கால்வாய்கள் தற்பொழுது சாக்கடை பாயும் கால்வாயாக மாறிவிட்டன. நம்முடைய வருங்கால சந்ததிகள் இனிமேல் பாசன கால்வாய்களை பார்க்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான்.